அத்திப்பட்டில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் ஆலயத்தில் நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை நிறைவு. எம்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதி மீஞ்சூர் ஒன்றியம் அத்திப்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் ஆலயம் அண்மையில் புனரமைக்கப்பட்டு கடந்த மாதம் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் விழா விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று நாற்பத்தி எட்டாம் நாள் இன்று மண்டல பூஜைகள் முடிவடைந்தது. எம்பெருமானுக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேகங்களான பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல், துணைத் தலைவர் எம்டி ஜி கதிர்வேல், ஆலய நிர்வாகிகள் எம்டிஜி சேகர் உள்ளிட்ட ஏராளமான சுற்று வட்டார பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
ஹலோ, பக்த ஜனங்கள் அமைதி காக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Hello hello.
Yeah.